வணக்கம் மக்களே, நாம் இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா பாலமலை அரங்கநாதர் திருக்கோயில். வாங்க போகலாம். வணக்கம் மக்களே, நாம் இப்போ போய்கிட்டு இருக்க கோயில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, இது கோயம்புத்தூர் பக்கத்தில் உள்ள சின்ன திருப்பதி அப்படின்னு எல்லாரும் அழைக்கப்படுற பாலமலை ரங்கநாதர் திருக்கோயிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த கோயிலுக்கு நீங்கள் போகிறதா இருந்தால் காலையில் ஏழு மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே போங்க. ஏன்னா ரோடு வந்து அது மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் மலைப்பாதையில் போகிறது போல் இருக்குது இது. அதால் டிரைவிங் தெரிஞ்சவங்க முடிஞ்ச அளவுக்கு போங்க. அப்படி இல்லை அப்படின்னா அங்கேயே உங்களுக்கு வந்து இது மாதிரி பிக்கப் பண்ணி கொண்டு போகிறதுக்கு ஆள் இருக்காங்க. அவங்கள்ட்ட அமௌண்ட்டு கொடுத்துட்டு நீங்கள் பத்திரமா போயிட்டு கோயிலில் தரிசிச்சுட்டு வரலாம். தெரியாதவங்க, புதுசாக கார் ஓட்டுறவங்கெல்லாம் இது மாதிரி பாதையில் ஓட்ட வேண்டாம். ஏன்னா இறங்கும் போதெல்லாம் ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதை முக்கியமாக சொல்லிடுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து ஒரு ஐயா ஐநூறு வருடம் பழமையான கோயில் இது, சரிங்களா? இதை வந்து ரெண்டு ஜீவ ஜமாதி அடைஞ்சவங்களோட இடமும் இங்கே கோயிலில் இருக்குது. ரொம்ப வரலாற்று சிறப்பு மிக்க இந்த கோயில். இந்த கோயிலை பற்றி அங்கே உள்ள ஐயர் வந்து சில கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க, அதையே நீங்கள் பார்க்கலாம் வாங்க. சாமி, இந்த கோயிலோட வரலாறு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பசு மாடு இங்கே நிறைய பேர் வச்சுருக்காங்க, மலைவாசிக்கு இருக்கிறாங்க.
சரிங்க.
தொட்டியான் தொட்டியான் ஒருத்தர் வந்து மாடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது ஒரு மாடு வந்து இந்த சாமி சுயம்பு ஒரு சாமி இருக்குது, அந்த சாமி மேலே பால் சொரிஞ்சிட்டு இருந்திருக்குது.
ஆ சரிங்க.
அப்போது பால் மாட்டை காணுமென்ட்டு மாட்டுக்காரர் வந்து அப்புறம் மாடு வந்து மேய்ச்சி பால் சொரிஞ்சு இது பண்ணிட்டு இருக்கும்போது அவர் வந்து பார்த்து மூர்ச்சையாகி விழுந்துருவாருங்க, உடம்பு இதாகி.
ம். சரிங்க.
அப்புறம் போனவர் காணுமென்ட்டு ஊர்க்காரெல்லாம் வந்து பார்க்கும்போது சாமி அசரீரியாக சொல்லி, நீங்கள் கோயில் கட்டி நீங்கள் இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா சௌகரியமும் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. சரிங்க.
அப்போ சாமி பெருமாள் ஒரு அமாவாசைக்கு வந்து எல்லாம் தங்கி இருங்க, தங்கி இருந்தீங்கன்னா நம்ம சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி த அமாவாசை அன்னைக்கு வந்து இருக்கும்போது நைட்டு வெடி சத்தம் கேட்டிருக்குது.
ஆ. ம்.
போய் பார்க்கும்போது ஸ்லாப் ஸ்லாப்பாக கல் உடஞ்சி இருந்திருக்குது.
ம்.
அந்த இதுதான் முன்னாடி ஃபஸ்ட்டு ரூம்பு கோயில் கட்டியிருக்காங்க.
சரிங்க.
அது கட்டும்போது மணலுக்கு தண்ணிக்கு என்ன பண்ணுறதுங்கும் போது ஈசானி மூலையில் தெப்பக்குளம் இருக்குதுங்க. இப்போ அங்கே போனீங்கன்னா அங்கே மணல் தண்ணி நிறைய கிடைக்கும், வேண்டுமெங்கிற அளவுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சாமி சொல்லியிருக்குது.
சரிங்க. ஆ. கடவுளோட உத்தரவு தான் எல்லாம்.
கடவுளோட உத்தரவு தான் எல்லாமே.
சுயம்பு வடிவா வந்ததுங்களா? அதாவது ஆ.
சுயம்பு வடிவாக வந்ததுங்க. அதுக்கு பிறகு அப்புறம் சித்தர் ஒருத்தர் வந்து காளிதாஸ் சாமிகள்னு சொல்லி சித்தர் வந்து இங்கே ஜீவசமாதிங்க அவர்.
ஆ. ஆமா. ஜி இப்போ இங்கே ஒரு ஜீவ சமாதி ரெண்டு முனிவர் இருக்காங்களா ஜீவ சமாதி அடைஞ்சவங்க?
ஆமாம், இல்லை அது இப்போ அவர் கீழே சமாதி ஆகிட்டார் அந்த சாமிகள்.
கீழேயே. ஆ சரி.
ஆமாம், இந்த சாமி இங்கேயே சமாதியானவர்.
சரிங்க, சரிங்க.
அப்புறம் இவர் இந்த மாதிரி பெருமாள் அந்த அம்மன் அழைச்சிட்டு வந்து திருக்கல்யாணம் பெருமாளையும் அம்மனையும் வச்சு திருக்கல்யாணம் பண்ணி இது பண்ணி விட்டார்.
ம். ம். சரிங்க, சரிங்க.
பெருமாளுக்கு கல்யாணம் பண்ணது நம்ம கோயிலில் தான், வேறு எந்த கோயில்லையும் நடக்கலைங்க.
எந்த கோயில்லையும் நடக்கலை, இங்கே தான் நடந்திருக்குது.
அது சித்தர் மூலமாக பகவானையுமே அம்மாவும் கூட எல்லாம் பேசுவாங்க. அவங்கெல்லாம் சித்தர்களாக பகவான் கூட பேசுவாங்க.
ம்.
அந்த அம்மனை அழைச்சிட்டு வந்து அம்மனுக்கும் பெருமாளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு இது பண்ணவர்.
ம். ம். சரிங்க, சரி.
சித்திரை மாதம் தேரோட்டங்க, பத்து நாள் விசேஷம்.
ம். ம். ம்.
சித்ரா பௌர்ணமிக்கு தேருங்க.
சரிங்க. சரி.
ஆமாம்.
சரிங்க சாமி, ரொம்ப சந்தோஷம்.
சரி சரி.
இவ்வளோ நேரமாக நீங்கள் இந்த சுவாமி சொன்ன இந்த கோவிலோட வரலாறை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது போல் ஒரு வரலாற்று நிகழ்வுகள் நடந்த இடம்தான் இப்போ நம்ம பார்க்க போகிற கோவில். இந்த கோயிலுக்கு நீங்கள் வர்றதா இருந்தால் கண்டிப்பாக ஒரு டைமாச்சும் போய் பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது இந்த இடங்கள் எல்லாம். ஆனால் என்னென்னா காரில் போகிறது மட்டும்தான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு உண்மையாக சொல்லணும் அப்படின்னா. போகும்போதும் வரும்போதும் அந்த மலை பாங்காக இருக்கிறதுனால வர்றதுக்கும் கொஞ்சம் அது தெரிஞ்சவங்க மட்டும் இதில் கார் ஓட்டுறாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. புதுசாக வர்றவங்களுக்கு அந்த மேலெல்லாம் ஏறும் போதெல்லாம் பயமாக தான் இருக்கும். ஒரு செங்குத்தாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. அந்த கோயில் வந்து இங்கே உள்ள மக்களுக்கு வந்து நல்ல பரிச்சயமாக இருக்குது. நிறைய பேர் வந்து சாமி கும்பிட்டுட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. விசேஷமான நாட்களில் அதிகமான மக்கள் இங்கே வந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. வாங்க நம்ம போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் திருப்பதி போகிறதா இருந்தால் அந்த மலை ஏறி போய் திருப்பதியில் சாமி கும்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்வை நமக்கு கொடுக்கறது தான் இந்த பாலமலை அரங்கநாதர் கோவில். நமக்கு திருப்பதிக்கு போக முடியாதவங்க பக்கத்தில் இருக்கிற இந்த கோயம்புத்தூருக்கு வாங்க, உங்களுக்கு அங்கே கும்பிட்ற அதே ஒரு மன நிறைவை இந்த கோயில் தரும். வந்துட்டோம், கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கேயே உங்களுக்கு கடையெல்லாம் இருக்குது. நீங்கள் கோயிலுக்கு எதுவும் வாங்கணும், சாமிக்கு பூஜைகள் வாங்கணும் அப்படின்னா இங்கேயே வாங்கிக்கலாம். நல்ல இடமெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த குரு ஸ்ரீ சிவானந்த
பார்த்துக்கிட்டு இருக்கிறது கிருஷ்ணானந்த சுவாமி அப்படிங்கிற சித்தரோட ஜீவ சமாதி அடைஞ்ச இடம் இந்த இடத்துல தான் இருக்குது. அதுவும் நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா பார்க்கலாம்.
இந்த கோயிலை சுற்றி ஒரு ஏழு கிராமங்கள் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா மலைவாழ் மக்கள் அப்படிங்கிறவங்க இங்கே அதிகமாகவே வாழ்கிறாங்க. இந்த கோயிலை சுற்றி அந்த காலத்தில் உள்ள கதைகள் போலவே இன்னமும் இந்த கோயிலை சுற்றி மலைவாழ் மக்கள் வந்து ஆடு மாடு இது போல் மேய்ச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பஸ் வசதியும் இருக்குது. அதால் நீங்கள் பஸ்ஸில் வர்றவங்களாம் அந்த பஸ்ஸில் வந்து இங்கே சாமி தரிசனம் பண்ணலாம். இந்த கோவிலில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, சித்திரை மாதம் பௌர்ணமியில் ஒரு இங்கே வந்து தேர் திருவிழா போல் மிக பிரம்மாண்டமாக நடத்துவாங்க. அது இங்கே விசேஷமாக நடைபெறதுனால அந்த நேரத்தில் மக்கள் அதிகமாகவே இங்கே வருவாங்க. இந்த கோயிலில் வந்து தெப்பக்குளம் இருக்குது. அது இந்த கோயிலை சுற்றி ஒரு அரை கிலோமீட்டர் போனீங்க அப்படின்னா நீங்கள் அந்த தெப்பக்குளத்தை பார்க்கலாம். பொதுவாக இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அன்னைக்கு இங்கே கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு விசேஷமான நாள் போல் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. பஸ்ஸு பாருங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது.
பயணிகளுக்காக. இந்த இடம் வந்திருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் எங்களோட வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது போல் பயனுள்ள பல வீடியோக்கள் தொடர்ந்து நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். நம்ம இப்போ சாமி கும்பிட்டுட்டு திரும்பி கோயம்புத்தூருக்கே வர்றதுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நமக்கு ஒரு புதிய இடத்துக்கு வந்துட்டு போகிறது மாதிரியே இருக்கும். கோயம்புத்தூரில் இப்படி ஒரு இடமா அப்படிங்கிறது மாதிரி நமக்கு ஒரு பிரமிப்பாக இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. வரும்போது பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே சர்க்கிளில் வர்றது மாதிரி இருக்குது. அதனால தான் சொன்னோம், காரில் நல்லா ஓட்ட தெரிஞ்சவங்க மட்டும் இந்த மலைப்பாங்கான பகுதிக்கு வாங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.